இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குப்பா.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருந்தா
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது சார். எல்லாமே காமெடிஸ் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்காங்க, நிறைய எல்லாம் புது ரோல்ஸ் இது பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
படம் சூப்பராக இருந்துச்சு சார்.
நல்லா இருக்கு.
என்ன என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க?
என்ஜாய் பண்ணி Yogi Babu காமெடி தான்.
Very unique and it hit the feels. It was really funny and it also like made me emotional. Very different from the movies that usually are there, right?
Yogi Babu comedy.
Yeah, he's like his usual. He gave his presence. Like he really played his role well here.
படத்துல மியூசிக்லாம் எப்படி?
Music sudden vanduchu. Like I didn't expect it. Then music played well with the characters, their emotions were displayed.
படம் நல்லா இருந்தது. சாதாரணமாக ஒரு படம் பார்க்கும்போது போர் அடிக்கும், ஆனால் இந்த படம் எந்த போர் அடிக்கல, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஜாலி ஃபிலிம், அழகாக பார்க்கலாம், போனோமா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த மாதிரி படங்களை பார்த்தா தான் இருக்கும். இன்றைக்கி வர காலேஜ் பசங்களுக்கு எலிஜிபிளாக சந்தோஷமாக பார்த்துட்டு வரலாம்.
நல்லா இருந்தது. அவங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஜோக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. புது புது ஃபேஸஸ் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
Very nice. Vairamuthu songs, very entertaining.
என்ன படத்துல மெசேஜா சொல்லியிருக்காங்க?
லவ் பற்றி தான். எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆசம். காமெடி எப்படி இருக்கு? என்னென்ன பிடிச்சிருக்கு? Yogi Babu comedy, power star comedy.
பாருங்க, செமையா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
காமெடி எல்லாம் சூப்பரா இருக்கு.
Yogi Babu காமெடி
கொஞ்ச நேரம் வந்துட்டு போனாலே Yogi Babu சாரோட காமெடி சூப்பரா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் பவர் ஸ்டார்
அவர் அதுவும் இன்னும் சூப்பரா, அவர் இருக்கிறனால சூப்பரா போயிட்டு இருக்குது காமெடி எல்லாம். நான் ரொம்ப நல்லா இருக்கு படம். மியூசிக் சூப்பர், தேவிஷான் சார் பண்ணியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காங்க?
லவ் சப்ஜெக்ட் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால இன்னும் சூப்பராக எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. அது இன்னும் இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு காமெடி வந்து, காமெடி அதாவது லவ் சப்ஜெக்ட் வந்து இருக்கிறது இல்லை. எல்லாரும் இந்த படம் பார்த்து உண்மையாக லவ் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
படம் is for youth, very interesting, நல்லா போகிறது. All the best. So it was nice.
படம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நாலு விதமான ஸ்டோரி இருந்துச்சு, ரொம்ப லவ்லியாக இருந்துச்சு. ஆடியன்ஸ் தேட்டரில் பார்க்குற அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யூத்துக்கு பிடிச்ச என்டர்டெய்னிங்கான எல்லா விஷயமும் உள்ள இருக்குது.
மியூசிக்லாம் என்ன இருக்கு? என்ன ஜேர்னர் நல்லா வந்து?
மியூசிக் வைரமுத்து சாரோட பென் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. சாங்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. பக்காவாக ரீச் ஆகும்.
Avalukkenna Azhagiya Mugam படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஜாலியான ஒரு லவ், அவ்வளோதாங்க. காதலில் வந்து என்ன, காதலில் வந்து எதுவும் வந்து எதிர்பார்க்கக்கூடாதுல்ல, அதை மாரி ஒரு லவ். ஒரு 4 லவ், நாலுமே வந்து ஒன்று ஒன்று பார்த்தா ஒவ்வொரு கேட்டகரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காரு. அப்புறம் எல்லாமே ஒரு ஜாலியாக பண்ணியிருக்காங்க. Yogi Babu வந்து நல்லா பண்ணியிருக்காருங்க. யோகி பாபுவோட காமெடி வந்து இப்போதைக்கு இந்த இதுக்கு செமையாக இருக்குது, செம ஜாலியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவர் பவர் ஸ்டார் பண்ணியிருக்காரு. பவர் ஸ்டார் வந்து நல்லா இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்குது, ஜாலியாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குங்க. இப்போ மொத்தமாக பார்த்தோன்னா இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லவ், ஒரு ஜாலியான ஒரு கதை. எல்லாருமே பார்க்கலாம், எல்லாமே தேட்டர் வந்து பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்குது. Thank you.
Avalukkenna Azhagiya Mugam இந்த மூவியில் நானும் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். விஜய் கார்த்திக் என் நேம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க ஆடியன்ஸ் எல்லாம். கண்டிப்பாக இன்னும் எங்களுக்கு இதை நல்லா பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்கு. இன்னும் எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ் வேணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணாதான் எங்களை மாதிரி ஃப்ரெஷ் டீம்லாம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் கொடுக்கறதுக்கு. ஆக்சுவலாக இந்த மூவியில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, குழந்தையிலேருந்து வயதானவர்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது எல்லாருமே ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மூவியாக இருக்கும். நீங்களாம் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். உங்கள் சப்போர்ட் தான் எங்களை வாழ வைக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.